கடவுளே, உங்களை நம்பி தான் இவ்வளவும் பண்ணிகிட்ருக்கேன். என்னை ஏன் இப்படி சோதிச்சு பார்க்குற? நான் யாருக்குனாலும் ஏதாவது தப்புன்னு நினைக்கிறேன்னா, யாராவது நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் மட்டும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு? என்னை தப்பாக நடத்தினவள கூட நல்லா இருக்கணும் தானே நினைக்க, என்னை கஷ்டப்படுத்தினவ கூட நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கு? ஒரு தொழிலை முன்னேறணும்னு நினச்சா அதை போய் கெடுக்க நினைக்காவ. நல்ல முறையாக வாழ்ந்துட்டு இருந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டா. எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. நாளைக்கு வேற அந்த சமையல் இருக்குது, நல்ல முறையாக செஞ்சிருவேனோ என்னமோ ஏதோன்னு பயமாக இருக்குது. என்னை சாதாரணமாக விட்டுருந்தா கூட நான் நல்ல முறையாக செஞ்சுருப்பேன். இப்படியெல்லாம் சொல்லவும் வைக்கவும் எனக்கு கொஞ்சம் மனசெல்லாம் பதட்டமாக தெரியுது. என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. யார்கிட்ட சொல்லுது? தூக்கம் கூட வர மாட்டேங்க எனக்கு.
ராணி, ராணி, என்ன கூப்பிட்டுட்டு அசையாம நிக்கா? என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கா? பகல் கனவு காணுதாலோ? ராணி, ராணி,
ஆ ஏங்க?
என்ன ராணி காலையிலேயே ரொம்ப பலத்த யோசனையா இருக்கு. எவ்வளோ வாட்டி கூப்பிடுறேன், என்ன எதுன்னே கேட்காம அப்படியே நின்றுட்டு இருக்க. கூப்பிடுறதான் காதுல விழுதா என்ன? என்ன அப்படி யோசனை?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் யோசிச்சுட்டு இருந்தேன். மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, அதான் சாமி கும்பிட்டு இருந்தேன்.
கஷ்டமா இருக்குன்னு மூஞ்சி பார்த்தாலே தெரியுதே, ஏன் அப்படி வாடி போயிருக்க? என்னாச்சு?
இல்லைங்க, ஒரு மாதிரி மனசெல்லாம் பதட்டமாக இருக்குது. நாளைக்கு அந்த சமையலை நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துருனா வச்சிருவேன்னா என் மனசு கிடந்து பதறுதுங்க. ஆனால் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு காலையிலே குளிச்சுட்டு சாமியை கும்பிடுவோன்னு வந்துட்டேன்.
ஏன் ராணி இப்படி சொல்லுத? ஒரு நாள் தான் இருக்கு ராணி, நாளைக்கு நம்ம சமைச்சு கொடுக்கணும். இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து வேலை ஆரம்பிக்கணும். இப்போ போய் திடுதிப்புன்னு வந்துட்டு பயமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கு என்ன பயம் ராணி? நீ தான் நல்ல முறையாக சமைப்பல, பிறகு என்ன பயம்? நம்ம எல்லாம் பேசி எடுத்து தானே இந்த முடிவெடுத்தோம். இப்போ வந்து பயமா இருக்குன்னா என்ன செய்யுது? என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? யார் எதுவும் சொன்னாவளோ உன்ன? சொல்லு.
ஐயோ, அவங்க அம்மா இப்படி பேசினாவன்னு சொன்னால் அவிய கூட சண்டைக்கு போவா. தேவையில்லாத ஒரு சண்டை என்னத்துக்கு, பேசாமல் சொல்லாமல் விட்டுருவோம்.
என்ன ராணி, எதா இருந்தாலும் சொல்லு. மனசுல எதுவும் மறைச்சு வச்சிருக்கியோ? சொல்ல முடியாம எதுவும் தவிக்கன்னா சொல்லு. ஏன்ட்ட தானே சொல்ல முடியும், வேற யார்கிட்ட சொல்லுவ? உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லு. எதுக்கு பயப்படுத? யாரும் ஒன்றும் எதுவும் யாசினாலுங்களா, எதுவும் சொன்னாலுங்களா?
இல்லை இல்லைங்க, யாரும் எதுவும் சொல்லலை. நான் வீட்டில எல்லாம் நல்லா தாங்க சமைப்பேன். இருந்தாலும் நூற்றம்பது பேருக்கு இது வரைக்கும் நான் சமைச்சதே இல்லை. என் சமையல் தைரியத்தை வச்சு ஆரம்பிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குங்க, அதனால தான் சொன்னேன். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன யாரும் எதுவும் சொல்லலைங்க.
இங்க பாரு ராணி, சும்மா வருத்தப்பட்டுட்டு இருக்காத. நீ எல்லாம் நல்லா பண்ணிடும், எனக்கு தெரியும். உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. சும்மா நீ எதுக்கு கிடந்து புலம்பிட்டு அடக்க? உனக்கு உதவத்தான் நான் இருக்கேன்ல. நான் எல்லாம் பார்த்துக்கிட்டே. லட்சுமி அக்கா இருக்காவ, சின்ன பொண்ணு இருக்காவ, எல்லாரும் இருக்காவுல்ல.
பார்த்துக்கிடலாம் ராணி. நான் இப்போ உனக்கு என்னென்ன பொருள் வாங்கணும்னு லிஸ்ட்டை கூட போய் வாங்கிட்டு வரலன்னு ஆட்டோவும் கூப்பிட்டு வந்திருக்கேன், வாசல்ல நிக்கி. அதுக்கு தான் வந்தா நீ இப்படி நின்று புலம்பிட்டு இருக்க. என்ன இப்படி திருதிப்புன்னு வேண்டாம்னு சொல்ல முடியாது பார்த்துக்கோ. நாளைக்கு எப்படி நல்ல முறை செஞ்சு கொடுத்துட்டா போதும். இது வரைக்கும் செஞ்சதே இல்லை செஞ்சதே நினச்சிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை பூரா செய்யாம தான் இருக்கணும். முதல்ல ஆரம்பிக்கோம்ல. இனி நீ செஞ்சு பழகிட்டீன்னா பயப்படாம எல்லாம் செய்யலாம் ராணி. முத வாட்டி செய்யறனால உனக்கு கஷ்டமா தெரியும் போல. சரி விடு விடு, பார்த்துக்கிடுவேன்னா உனக்கு உதவத்தான் நான் இருக்கேன்ல. உன்னை விட்டுட்டு எங்கே போறேன்?
என்னங்க?
என்ன ராணி இது புது பழக்கமா இருக்கு? என்னாச்சுமா? யாரும் எதுவும் சொன்னாங்களா? மனசுல எதுவும் வருத்தப்பட்டுட்டா அப்படி சொல்லுத? சொல்லு, என்ன ஆச்சு? இப்படி சின்ன பிள்ளை மாதிரி பண்ணுத, என்ன ஆச்சுமா சொல்லு.
இல்லைங்க, ஒரு மாதிரி மனசு சங்கடமாகவே இருக்கு. அதான் ஒன்றும் இல்லை, விடுங்க. நான் மட்டும் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கான எனக்கு மட்டும் யாரும் அப்படி நினைக்கவே மாட்டேங்க. அவ சின்ன வயசுலேருந்து யார் பாசமுமே கிடைச்சதே இல்லைங்க. ஒத்தையில தான் வளர்ந்தேன். கஷ்டம் மட்டும்தான் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். உங்களை கல்யாணம் பண்ணவாது நல்லா இருக்கலான்னு பார்த்தா உங்கள் அம்மா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடாம என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்தினாவ. அவிய பேச்சு கேட்டு நீங்களும் அப்படி இருந்துட்டியே. இனிமேவாது நல்லா இருக்கலாம்னு நினச்ச என்ன யாரும் சங்கடப்படுத்தாமல் இருக்கவே விட மாட்டாவ போல. எப்போ பார்த்தாலும் கஷ்டமாகவே இருக்குங்க. ஒரு மாதிரி அழுகையாக வருது. காலையிலேருந்து எனக்கு மனசே சரியில்லாதான்.
ஏ ராணி, ஏதாவது மனசுல இருந்தா சொல்லு. நான் செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு கேட்டு இப்போ திருந்திட்டோம்லம்மா. உன்னை ஏதாவது சொல்லுதுன்னா இப்போ நான் உன்கிட்ட வந்து எவ்வளோ நாள் ஆகுது? ஆறு ஏழு மாதத்துக்கிட்ட ஆகப்போதில்ல. இப்போ வரைக்கும் நான் ஏதாவது சண்டை போட்டிருக்கேன்னா, தண்ணி அடிச்சிருக்கேன்னா, ஏதாவது தப்பு செய்தேன்னா புரிஞ்சுதான் மக்களே திருந்தி இருக்கேன். நீ ஏன் இப்படி அழுத? உனக்கு தான் நான் இருக்கேன்ல. ஏதாவது ஒன்று சொல்லு, அழுவாத.
ஒன்றும் இல்லை, விடுங்க.
நீ இப்படியெல்லாம் பண்ணதே இல்லையே, ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு புரிய மாட்டேங்கி. கஷ்டமா இருந்தா சொல்லு ராணி. நாளைக்கு இந்த வேலை பார்க்க பிடிக்கலையோ, விட்டுருமா?
இல்லை இல்லை, வேலை பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
சரி, நான் கேட்டாலும் நீ என்னன்னு சொல்ல மாட்டேங்க. வேற யாராவது உன்னை பற்றி ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா நீ விடு ராணி. நம்ம வாழ்ந்து காட்டுறதுல தன்னால் அதெல்லாம் மாறிடும். நம்மளை எல்லா குறையும் சொல்லுவாவ. சில பேர் எங்கள் அம்மா கூட எதுவும் சொல்லியிருக்குன்னு வைவேன், ஒன்று நல்லா இருக்க மாட்டா, வச்சிருக்க மாட்டா, அப்படி இப்படின்னு பேசியிருப்பான். அவள் ஊரெல்லாம் உன்னை பற்றி தப்பாக தான் ராணி சொல்லுவா. ஆனால் நீ நாளைக்கு நாளைக்கு நல்ல முறையாக வந்துட்டேன்னு வைவேன், அந்த பேரெல்லாம் மாறிடும் ராணி. பாத்தியா அவங்க மாமி இப்படிலாம் அவளை சொல்லிட்டு கிடந்தா, ஆனால் அவ பாத்தியா பிள்ளைகளை கூட்டு வந்து தைரியமாக பொழைச்சி இடம் வாங்கிட்டா, வீடு கட்டிட்டா, பிள்ளைகளை படிக்க வச்சுட்டான்னு ஒன்று அப்படி பெருமையாக பேசணும் எல்லாரும். அந்த மாதிரி நீ நினச்சி நட. சும்மா நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறவங்கள நினச்சி வருத்தப்படாத ராணி. உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப, ஒரு கஷ்டம் பட மாட்ட.
அப்படியா சொல்கிறீங்க?
ஆமாட்டி, நீ ஒரு கஷ்டப்பட மாட்ட, நல்லா இருப்ப. சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்டு இருக்கா வயசாக வயசாக. எனக்கு தைரியம் சொல்லுவா. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு?
சரி ஒன்றும் இல்லை, விடுங்க விடுங்க. நான் போய் லிஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். பொருளெல்லாம் வாங்கிட்டு வரீங்களா?
நீ இங்க உட்கார்ந்துரு கொஞ்ச நேரம், எங்க இருக்குன்னு சொல்லி நானே எடுத்துக்கிடுவேன்.
எங்க அந்த அலமாரில் தாங்க முன்னாடியே வச்சுருக்கேன். துட்டு அதுலேயே இருக்குது.
சரிம்மா, நான் போய் எடுத்துக்கிடுவேன். நீ இரு. என்ன வர வழியில எதுவும் வேணும்னா போன் போட்டு சொல்லு. வீட்டுக்கு எதுவும் தேவைப்பட்டா சொல்லு. என்ன
ஆ சரிங்க.
போயிட்டு வர, எதையும் நினைச்சு லூஸ் மாதிரி புலம்பிட்டு இருக்காது என்ன?
ஆ சரிங்க.
என்னக்கா வாசல்ல ஆட்டோலாம் நிற்கிது, அண்ணன் எங்கே வெளியில போறாவ போல?
அதான் நாளைக்கு சின்ன பொண்ணு நாளைக்கு சமைக்கணும்ல சின்ன பொண்ணு, அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு போகிறாவ. வண்டியில் போனால் கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் சின்ன பொண்ணு ஒரு பாத்திரம் வேறு இல்லையா, அதான் வாடகைக்கு கொஞ்சம் பாத்திரமும் எடுத்துகிட்டு வர சொல்லி எழுத கொடுத்துருக்கேன். அதனால தான் சின்ன பொண்ணு ஆட்டோவில் போகிறாவ, வண்டியில் எடுக்க முடியாது.
ஓ சரி சரிக்கா, இன்னைக்கு சாயங்காலேருந்து வேலை தொடங்கணும்ல. லட்சுமிக்கா எல்லாம் சொன்னாவ, அதுக்கு தான் முகம் வாடி இருக்கீலோ. விடுங்கக்கா, அது கிடக்கு கழுத. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. உங்கள் மாமியார்ல சூடே இல்லை போல, அது பாட்டுக்கு அலையுது. அது பேசுங்கிற காலம் நீங்கள் வருத்தப்படாதீங்கக்கா, நீங்கள் பாட்டில் இருங்க. ருக்கமாக எங்கே ஆளை காணோம்? நேற்று மல்லியாக்கா மா பேத்தி பார்த்துட்டு வந்தாவுல, பார்க்க கேட்கலான்னு வந்தேன், அவில காணோம்.
எங்கே போக மாட்டாவளே சின்ன பொண்ணு, வீட்டில் தான் இருப்பாவ. எங்கே போனாவன்னு தெரியலையே. நல்லா இருக்கானா பேரன்? பேத்தி இல்லை சின்ன பொண்ணு, பேரன் நல்லா இருக்கானா? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வீட்டுக்கு வந்துடுவான்னு சொல்லியிருந்தா ஒரு ருக்கம்மா, எப்படின்னு தெரியலை.
சரி சரிக்கா, நம்மளும் சேர்ந்து போய் ஒரு ட்ரெஸ்ஸாவது ஏதாவது எடுத்து கொடுத்து பார்த்துட்டு வந்திருக்கலாம்க்கா.
அதான் அங்கே யாரையும் விட மாட்டிட்டா விடவே மாட்டேங்கிறாவன்னு சொல்லிட்டாவளே சின்ன பொண்ணு. இல்லைன்னா போய் பார்த்துட்டு வரதுக்கு என்ன கஷ்டமாவா இருக்குது? நம்மளுக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. அங்கே ஆஸ்பத்திரியில் தான் யாரையும் உள்ளே விட மாட்டாங்கன்னு சொல்லி மல்லியாக்கா தான் வேணான்னாவ. அதனால தான் சின்ன பொண்ணு போகல. மற்றபடி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? வீட்டுக்கு வரட்டும் சின்ன பொண்ணு, நம்மளாம் துட்டு போட்டு ட்ரெஸ்ஸு வேண்டாம், கொஞ்சம் நல்ல பொருளை ஏதாவது வாங்கி கொடுப்போம். சின்ன ஒரு ஒரு கிராமில் ஒரு மோதிரம்னாலும் எடுத்து போடுவோம். என்ன நம்ம ஆளு கொஞ்சம் துட்டை போட்டு.
ஆ சரி சரிக்கா. ஆமாம், நம்ம விட்டா அவிகளுக்கு யாரு செய்ய இருக்கா? நம்ம தாங்க மாற்றி மாற்றி செஞ்சுக்கிடணும். நீங்களாம் அவிய இல்லை இவிய இல்லைன்னா கவலைப்படாதீங்க. என்ன நீங்கள் பாருங்கள், உங்களை நாங்கள் பார்க்குறோம், நம்மளை லட்சுமி அக்காவை பார்ப்பாவ. அந்த மாதிரி நம்மளை நம்ம தாங்க மாற்றி மாற்றி பார்த்துக்கிடணும். எதுக்கு எடுத்தாலும் வருத்தப்பட்டு இப்படி சோகமாக இருக்காதியே. உங்கள் மூஞ்சியே நல்லா இல்லை, சிரிச்சா எவ்வளோ அழகா இருக்குது கலகலன்னு. பிள்ளைகளுங்க சோனியா சிட்டி எங்க?
அவளும் பள்ளியோடம் போயிட்டா சின்ன பொண்ணு, பள்ளியோடம் திறந்தாச்சுல. ஓம் அவளுக்கு இன்னைக்கு பால்வாடி இல்லையா? கொண்டு விட்டியா இல்லையா?
விட்டுட்டேங்க்கா, காலையிலே கொண்டு விட்டுட்டு தான் வரேன். அவ்வளோ வீட்டில் வச்சு சமாளிக்க முடியுமா? இன்னும் அடுத்த வருஷம் பள்ளிக்கூடம் போடணுங்க்கா.
சரி சரி சின்ன பொண்ணு, சும்மா ஒத்தையிலேருந்து அதை இதை யோசிச்சு ஒரு மாதிரி மனசெல்லாம் குழம்புது சின்ன பொண்ணு. நீ இருக்கியா? உங்கள் வீட்டில் வேலை இல்லைன்னா கொஞ்ச நேரம் இரு சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் பேசி எடுத்து நாளும் கூட ஆள் இருந்துச்சுன்னா எதை பற்றி நினைக்காம இருப்போம் பத்தியா?
முடிச்சிட்டேங்க்கா, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சும்மா தான் இருக்கேன். வாங்க பேசி எடுத்து இருப்போம். அது அப்படிதான்க்கா, ஒத்தையில இருந்தால் நம்ம மனசு என்னென்னலாம் யோசிக்க தோணும் தெரியுமா? தேவையில்லாதெல்லாம் நினச்சி நினச்சி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நீங்கள் போய் வருத்தத்தில் ஓரமாக வச்சுட்டு காப்பி எதுவும் போடுங்க, குடிச்சிட்டே பேசிகிட்டு இருப்போம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, இன்னும் இரு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன் என்ன?
ஆ சரிக்கா, வருத்தப்படாமல் போங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.